ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட்டு டைம் பார்க்கறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் ஒரு நாளைக்கு நம்ம வீடியோ வந்து ரெண்டாயிரம் மூவா ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் வந்து பார்க்குறிய, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க யாரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் நாலு ஐயாயிரம் பேர் தக்கணும் நம்ம சேனலை வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு பார்க்குறிய. ஆனால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க மாட்டேங்கிறீங்க. வச்சுக்கிட்டாதே ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்போ நாங்கள் போடுற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நம்ம நம்ம வீடியோ வந்து குறைஞ்சது ஒரு மூவாயிரம் பேர் பார்க்குறிய, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் ரொம்ப பண்ணவே இல்லை, பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் போடுற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் அப்போவே சொல்லியிருந்தேன், ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, இந்த மாதம் நாலு எட்டு மூணு ஆட்டத்தில் கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். நல்லா நம்ம சொன்னதுலேருந்து ஓரளவுக்கு வின்னிங் தான் வந்துக்கிட்டே இருக்குது, வெற்றி கிடச்சிக்கிட்டே தான் நம்ம நம்ம கொடுக்குறோம். ஒரு சேனலில் வந்து நம்ம சேனலில் வந்து ஓரளவுக்கு வெற்றி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். மிஸ் ஆகாமல் வெற்றி கிடச்சிக்கிட்டே இருக்குது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓரளவுக்கு வின்னிங் தான் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இதுக்கு மேலே யாரும் வின்னிங்கு கொடுக்க முடியாது. நம்ம ஓரளவுக்கு நம்ம சேனலில் வந்து வெற்றி கிடச்சிக்கிட்டே இருக்குது, மிஸ் ஆகாமல் நம்ம சேனலில் வந்து வெற்றி கொடுக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால சொல்கிறோம், நம்ம வீடியோ வந்து ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன சொல் நான் என்ன நம்பருக்கு கொண்டு வரணும்னு உங்களுக்கே தெரியும். அப்போ தான் என்ன நம்பருக்கு கொடுக்குறோம் உங்களுக்கு புரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட் வந்து தொள்ளாயிரத்தி நாலு நம்ம வந்து பாக்ஸில் ஒரு நம்பரில் மிஸ் பண்ணிட்டோம், மிஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி பாருங்கள், ஏபிக்கு வந்து தொண்ணூறு வெற்றி கொடுத்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆல் போர்டு நமக்கு வெற்றி கிடச்சிருக்கு. நம்ம சேனலில் வந்து ரெகுலராக ஓரளவுக்கு வின்னிங் கொடுத்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கிறோம். யார் யார் வெற்றி வாங்குறேன்னு தெரியலை. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இதனால் சொல்கிறோம். சரிங்களா? அடுத்த ரிசல்ட் தொள்ளாயிரத்தி நாலு போனதுக்கும் தொள்ளாயிரத்தி நாலு தான். அடித்த நம்பரே தான் கேமில் அடித்த நம்பரே தான் கொண்டுகிட்டே வந்துகிட்டே இருக்காங்க. அதனால் சொல்கிறோம், போன தடவை தொள்ளாயிரத்தி நாலு ஒரு வாரம் கூட ஆகலை தொள்ளாயிரத்தி நாலு அடித்து திருப்பியும் தொள்ளாயிரத்தி நாலு தான் இன்றைக்கி அடிச்சிருக்கா. சரிங்களா? மிஸ் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இருந்தாலும் ரொம்ப ஒரு புள்ளி வின்னிங்கே நம்ம சேனலில் வந்து கொடுக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தொடர்ந்து மூணு நாலு நாளாக ஒவ்வொரு நம்பர்லேயே பாக்ஸில் வின்னிங் போயிடுது. என்ன தான் பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலை ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? கேரளாக்குள்ளே கெஸிங்கு தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பத்தொன்பதாம் தேதி ஏழாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃப்ரெண்ட்ஸ் நடைபெற ட்ரா வந்து நிர்மலுக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலில் கொண்டு வர போகிறோம். நிர்மலுக்குள்ள கெஸிங்கு தான் கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? முந்நூற்றி எம்ப முந்நூற்றி எண்பத்தி ஒம்பதாவது குழுக்கள் தான் நம்ம சேனலில் கெஸிங்கை பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நிர்மலுக்குள்ள கெஸிங்கு தான் கொண்டு வர போகிறோம். கெஸிங்கு பத்தொன்பதாம் தேதி ஏழா இந்த ஏழாவது மாதம் முந்நூற்றி எண்பத்தி ஒம்பதாவது குழுக்கள் தான் நம்ம சேனல் கெஸிங் கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓரளவுக்கு வெற்றி கிடச்சிரும், மிஸ் ஆகாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
ஆள் போர்டு என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆறுன்னு ஒன்று ஆறு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வந்து ஆள் போர்டு வந்து ஆறு நாலுன்னு கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களே பாருங்கள், இந்த மாதம் எத்தனை நாள் நாலு அடிச்சிருக்காங்கன்னு. எட்டும் அதிகமாக இறங்கியிருக்கு. திருப்பி நாலு நாளைக்கு ஆட்டத்தில் இறங்கினாலும் இறங்கலாம், கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. ஆட்டத்தில் நாலு இறங்கினாலும் இறங்கலாம், ஒரு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு உண்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாங்கள் கண்டிப்பாக நாளைக்கு ஆட்டத்தில் நாலு இறங்கலாம் இறங்கலாம் வாய்ப்பு உண்டு தான், பார்த்துவாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இல்லை ஆல் போர்டு ஆறு நாலுன்னு கொண்டு வந்திருக்கிறோம். A board, B board, C board என்ன நம்பரை கொண்டு போகிறோன்னு பாருங்கள். ஏழு ஒம்போதுன்னு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பி போர்டு பாருங்க, அஞ்சு ஜீரோன்னு கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு பாருங்கள், ஆறு ஒம்பதுன்னு கொண்டு வந்திருக்கோம். சரிங்க சரிங்களா friends? A board, B board, C board விளையாடுறீங்களா பாருங்கள். ஏ போர்டு ஏழு ஒம்போதுன்னு கொண்டு வந்திருக்கிறோம். பி போர்டு பாருங்கள், அஞ்சு ஜீரோன்னு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சி போர்டு ஆறு ஒம்போதுன்னு நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பார்த்து நிதானமாக விளையாடுங்க. சரிங்களா? நான் திருப்பி ஆட்டத்தில் நாலு இறங்குனாலும் இறங்கலாம், வாய்ப்பு ரொம்ப ரொம்ப இருக்குது, பார்த்து விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுறவங்களும் பாருங்கள், என்ன நம்பரை கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நூற்றி எண்பத்தி நாலு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. அப்பா முருகா. நூற்றி நூற்றி எழுபத்தி ஆறு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நூற்றி எண்பத்தி நாலு, இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு, நூற்றி எழுபத்தி ஆறு, மூணு நம்பர் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு ஏழு அறநூறு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மூணு நம்பர் விளையாடுறவங்களுக்கு மூணு ஏழு அறநூறு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஓரளவுக்கு வின்னிங் கொடுத்துருவோம், மிஸ் ஆகிட்டே போகுது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுறவங்களுக்கு பார்த்துக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாலு நம்பர் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள், என்ன நம்பரை நம்ம கொண்டு வர போகிறோம்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எண்பத்தி நாலு இருபத்தி நாலு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எண்பத்தி நாலு இருபத்தி நாலு. தொண்ணூறு ஜீரோ ஆறு. நாலு நம்பர் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? தொண்ணூறு ஜீரோ ஆறு. பன்னெண்டு முப்பது. நாலு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். மூணே செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். எண்பத்தி நாலு இருபத்தி நாலு, தொண்ணூறு ஜீரோ ஆறு, பன்னெண்டு முப்பது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணே செட்டு தான் நாலு நம்பர் விளையாடுங்களை நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாலு போர்டு விளையாடுறவங்களை கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அறுபத்தி ஆறு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
நாற்பத் நாற்பத்தாறு அறுபது ஆல் போர்டு. சரி, ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள், கொண்டு வந்திருக்கோம். அறுபத்தி ஆறு நாற்பத்தி ஆறு எழுபத்தி ரெண்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அறுபத்தி ஆறு நாற்பத்தாறு எழுபத்தி ரெண்டு ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பதினஞ்சு பதினொன்று ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களா. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். பதினஞ்சு பதினொன்று ஐம்பத்தி அஞ்சு டபுள் ஜீரோ. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க. நம்ம வீடியோ ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கே புரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பார்த்து நிதானமாக விளையாண்டுக்காங்க. ரொம்ப ப்ளே பண்ணி விளையாடு நஷ்டமாக வேண்டாம், கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தே நான் கொடுக்குறேன். கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க, யாரும் நஷ்டமாக ஆக வேண்டாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ் பார்ட்ஸ் பார்ட்ஸ் சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பார்ட்ஸ் வந்து ரெண்டே செட்டு தான் நம்ம கொண்டு வந்துருக்கோம். கூட கூட ரெண்டே செட்டு தான். நாளைக்கு இதிலேருந்து ஒரு ஒரு செட்டாச்சும் கண்டிப்பாக வின்னிங் வரணும். ரொம்ப ரொம்ப நான் எதிர்பார்க்குறேன் வின்னிங்கு. பாட்ஸு ரெண்டே செட்டு தான். அறநூற்றி அறுபத்தி நாலு பாட்ஸ், இரநூத்தி எழுபத்தி ஏழு பாட்ஸ். நாளைக்கு நமக்கு இதிலேருந்து கண்டிப்பாக ஒரு செட் ஒரு செட்டு கண்டிப்பாக வின்னிங்கு வரணும். ரொம்ப ரொம்ப நான் எதிர்பார்க்குறேன் நம்ம சேனலுக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? தொடர்ந்து மூணு நாள் ஒவ்வொரு ஒவ்வொரு நம்பர்லேயே வின்னிங்கு பாட்ஸில் போயிடுச்சு. நீங்களே பாருங்கள், வீடியோவை பார்த்துருப்பியன்னு நினைக்கிறேன்.
என்ன எண்பத்தி ஏழுக்கும் மிஸ் ஆயிடுச்சு, எழுபத்தி ரெண்டுக்கும் மிஸ் ஆயிடுச்சு, இன்றைக்கும் மிஸ் ஆயிடுச்சு. பாட்சில் தொடர்ந்து மூணு நாள் ஒவ்வொரு நம்பர்லேயும் வின்னிங் மிஸ் ஆகிட்டே போயிடுச்சு ஃபுல்லு வின்னிங். நாளை கண்டிப்பாக பாட்சிலேருந்து ஒரு நம்பராச்சும் கண்டிப்பாக ஆட்டத்தில் இறங்கணும், வெற்றி கிடைக்கணும். ரொம்ப ரொம்ப நான் நான் எதிர்பார்க்குறேன். நாளைக்கு வெற்றி நம்ம சேனல் கிடைக்கணும்னு நினைக்கிறேன். என்ன அடிக்கிறான்னு நாளைக்கு பார்ப்போம். ரெண்டே செட்டு தான் பாக்ஸில் கொண்டு வந்துருக்கிறேன். ரொம்ப விளையாட வேணாம், கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப ரொம்ப நாளைக்கு எதிர்பார்க்குறேன் வின்னிங் கிடைக்கணும்னு பார்ப்போம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணாத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும். நம்ம வீடியோ வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சது மூவாயிரம் பேர் தக்கன பார்க்குறேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வச்சுக்கணும். நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வின்னிங் ஓரளவுக்கு நம்ம எடுத்து நம்ம சேனலில் வந்து வின்னிங் கொடுத்துருவோம், மிஸ் ஆகாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இருந்தாலும் ஒவ்வொரு நம்பர்லேயும் மிஸ் ஆகிட்டே போகுது வின்னிங், அதனால சொல்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனல் வா ரொம்ப வாட்ச்மேனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. நல்ல ஒரு வெற்றியை நாளைக்கு சந்திப்போம். நாளைக்கு இதிலேருந்து இந்த ரெண்டு செட்லேருந்து நாளைக்கு கண்டிப்பாக ஒரு செட்டு ஆட்டத்தில் கேமில் இறங்கியாலும் நாளைக்கு வின்னிங்கு பார்ப்போம். ரொம்ப ரொம்ப நான் வெற்றி கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறேன், பார்ப்போம். நம்ம சேனல் வாட்ச்மேனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, thank you friends. நம்ம ஃபேஸ்புக்கில் தான் வீடியோ பார்க்குறேன். நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு இதாக கொடுக்க முடியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலுக்கு வாட்ச்மேனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, thank you.